ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா தைப்பூச வழிபாடை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். தை மாதம் என்பதை வந்து சிறப்பு மிகுந்த மாதம்னு தான் சொல்லணும். அந்த தை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு விசேஷமான நாட்களும் வந்து மிகவும் சிறப்புக்குரியது. அதுவும் வந்து அந்த வகையில் முருகப்பெருமானின் பக்தர்களுக்கு மிகவும் உகந்த நாளாக திகழ்வது தான் இந்த தைப்பூச நாள். தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திர நாளன்று தான் இந்த தைப்பூச திருவிழா என்பது அனைத்து முருகன் ஆலயங்கள்லையும் வந்து நடைபெறும். சிறிய கோவிலாக இருந்தாலும் பெரிய கோவிலாக இருந்தாலும் அன்றைய தினத்துல முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள் எல்லாம் நடைபெறும் என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த தைப்பூசத்திற்கு பலரும் வந்து 48 நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்வார்கள். 48 நாட்கள் விரதம் இருக்க இயலாதவர்கள் தான் 21 நாட்களோ 11 நாட்களோ அல்லது 6 நாட்களோ விரதம் இருப்பார்கள். இப்படி வந்து இந்த விரதத்தை வந்து மேற்கொள்ள இயலலைன்னு சொன்னு நினைச்சிங்கன்னா நீங்கள் தைப்பூச நாளன்று மட்டுமே வந்து எப்படி விரதம் இருந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லித்தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். இந்த வருடம் தைப்பூசம் என்பது பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி வருகிறது. அன்றைய தினத்துல பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே வந்து எழுந்து விட்டு நீங்க பூஜை அறையில தீபம் ஏற்றி வைத்து முருகப்பெருமானின் மந்திரங்களை எல்லாம் கூறி வந்து விரதம் இருக்க வேணும். அதாவது விரதத்தை ஆரம்பிச்சதுக்கு பிறகு விரதத்தன்று வந்து மாலை 6 மணிக்கு வழிபாடு செய்து முடித்த பிறகு பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். அதாவது அன்றைய தினம் விரதம் இருக்க முடியாது, ஆனால் வழிபாடு மட்டும் செய்கிறோம் என்பவர்கள் தைப்பூச நாளன்று பிரம்ம முகூர்த்த நேரத்துல காலையில 7:30 மணியில இருந்து 8:30 மணிக்குள்ள அல்லது வந்து 10:30 மணியிலிருந்து 11:30 மணிக்குள்ளேயும் அல்லது வந்து நீங்க மாலை 5:30 மணியிலிருந்து 7:50 மணிக்குள்ள வந்து இந்த தைப்பூச வழிபாட்டை வந்து நீங்கள் செய்யலாம். அன்றைய தினம் வீட்டில் இருக்கக்கூடிய முருகனின் சிலை அல்லது வேலிற்கு வந்து பால், பன்னீர், தேன் போன்ற பொருட்களால் வந்து அபிஷேகம் செய்ய வேண்டாம். வீட்டில் வந்து முருகன் சில வேலில் என்பவர்கள் வந்து முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாக கூட இந்த 3 பொருட்களை ஏதாவது ஒன்றையாவது நீங்கள் மூன்றையுமே நெய்வேத்தியமாக வைக்கலாம். இல்லைன்னு சொன்னாலும் ஒன்றாவது நீங்கள் வைக்கலாம். அடுத்ததாக வந்து சிறப்பான நெய்வேத்தியமாக அன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு பிடித்த தேன், தினை மாவு, அவல், பொரிக்கடலை, அதாவது சர்க்கரை பொங்கல், பாயாசம், பால், சாதம், வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் என்றும் உங்களால் எதை வைத்து வழிபாடு செய்ய முடியுமோ அதை வந்து நீங்கள் செய்து வழிபாடு செய்யுங்கள். முருகப்பெருமானுக்கு முன்பாக குறைந்தபட்சம் 6 என்ற எண்ணிக்கையில தீபம் ஏற்றி கொள்ளலாம். அதிகபட்சம் உங்களால் வந்து எத்தனை தீபங்கள் ஏற்ற முடியுமோ அத்தனை தீபங்களும் நீங்கள் ஏற்றி கொள்ளலாம். பிறகு வந்து சாம்பிராணி தூபம் போட்டு விட்டு முழுவதும் வந்து காட்டிட்டு ஓம் சரவண பவா போற்றி ஓம் எனும் மந்திரத்தை வந்து நீங்கள் 108 முறை கூறி முருகப்பெருமானுக்கு வாசனை நிறைந்த மலர்களால் வந்து அர்ச்சனை செய்யணும். அடுத்ததாக உங்களுக்கு தெரிந்த முருகனின் பாடல்களை வந்து கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், வேல்மாறல், திருப்புகழ், கந்தர அனுபூபதி இப்படின்னு சொல்லி வந்து நீங்கள் சண்முக கவசம் போன்ற எதை வேண்டுமானாலும் நீங்கள் பாராயணம் செய்யலாம். இவ்வாறு வந்து பாராயணம் செய்து முடித்த பிறகு கைப்பூர தீப தூப ஆராதனைகள் எல்லாம் காட்டி நீங்கள் வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். விரதம் இருப்பவர்கள் அன்றைய தினம் வந்து திரவ உணவுகளை எடுத்துக்கொள்வது சிறப்பு. அல்லது வந்து ஒருவேளை உணவு மட்டுமாவது எடுத்துக்கொண்டும் விரதம் இருக்கலாம். உங்களின் உடல் நலத்தை பொறுத்து தான் நீங்கள் விரதம் மேற்கொள்வது வந்து நல்லது. முடிந்த அளவிற்கு அன்றைய தினம் வந்து அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்துக்கு சென்று கூட நீங்கள் முருகனை வந்து வழிபாடு செய்வதோடு அன்னதானம் செய்வதும் வந்து நல்ல பலனை தரும். முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாக கருதக்கூடிய இந்த தைப்பூச நாளன்று இந்த முறையில விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபாடு செய்பவர்களுக்கு முருகப்பெருமானின் அருளால் வந்து அவர்களுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறும் அப்படின்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.